Wish you happy Deepavali. Deepavali வந்துருச்சு. ஸ்வீட் செய்யாமல் எப்படிங்க? நம்ம காலையில் எந்திரிச்சா முதல்ல செய்கிறது சீயமாக தாங்க இருக்கும். இந்த சீயத்தில் உள்ள பூரணம் வந்து பத்து நாள் ஆனாலும் கெட்டே போகாதுங்க. இப்போ செய்ய ஆரம்பிக்கலாமா? கடலப்பருப்பை நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சு கொதிச்ச தண்ணியில் இந்த கடலப்பருப்பை போட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து பருப்பு வெந்தவொடனே வடிகட்டி வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் ஒரு கப்பு, அரை கப் அளவு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். வெல்லம் கரையிறதுக்குள்ளே நான் வந்து கடலப்பருப்பை நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ கரைச்ச வெல்லத்தை இன்னொரு பாத்திரத்தில் வடிகட்டி அதில் வேக வச்சு மசிச்ச கடலப்பருப்பு அதில் சேர்த்து கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து ஸ்டவ்வில் நல்லா ஸ்பீடு வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தாக்கா நல்லா பருப்பு கெட்டியாயிரும். அதில் கையளவு தாராளமாகவே தேங்காய் பூ சேருங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா சுண்டி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறினதுக்கப்புறம் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பூரணம் வேக வச்சு பண்ணதுனால பத்து நாளானும் கெட்டே போகாதுங்க. இப்போ இதுக்கு மாவு ஒரு கப் அளவு மைதா, கா கப் அளவு அரிசி மாவு, கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உருட்டி வச்ச பூரணத்தை ஒன்று ஒன்றா அந்த மாவில் சேர்த்து நல்லா முக்கி சூடான ஆயிலில் முன்னும் பின்னும் திருப்பி போட்டு எடுத்தால்.